الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சன்மார்க்க சட்ட திட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் தொடராக நடைபெற்று வரக்கூடிய வகுப்பில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் உது செய்வது எப்படியான சந்தர்ப்பங்களில் வாஜிபாகும், அதே போன்று எப்படியான சந்தர்ப்பங்களில் சுன்னத்தாகும் என்பது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பார்த்தோம். அந்த அடிப்படையில் தொழுகையின் போதும் கபாவை தவாப் செய்கின்ற சந்தர்ப்பத்திலும் உது செய்வது வாஜிப் என்று குறிப்பிட்டோம். அதற்கான ஆதாரங்களையும் அதன் போது உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். அதே நேரத்தில் உது செய்வது சுன்னத்தான சந்தர்ப்பங்கள் என்ன என்பது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும் உங்களுக்கு தந்தோம். அதன் வரிசையில் முதலாவதாக அல்லாஹு தாலாவை திக்ர் செய்கின்ற சந்தர்ப்பம், குர்ஆனை ஓதுகின்ற சந்தர்ப்பத்தில் உது செய்வது சுன்னத்து என்று பார்த்தோம். அதே போன்று ஒவ்வொரு தொழுகையின் போதும், அதாவது உதுவை புதுப்பிக்கும் முகமாக, உழு முறிந்த ஒருவர் அல்ல, மாற்றமாக உதுவோடு இருக்கக்கூடிய ஒருவர் ஒவ்வொரு தொழுகையின் போதும் உதுவை புதுப்பிக்கும் முகமாக உது செய்து கொள்ளலாம் என்பது பற்றி சொன்னோம். அதுவும் சுன்னா என்று சொன்னோம். அதே போன்று குளிப்பு கடமையான ஒருவர் மறுபடியும் மனைவியோடு உறவு கொள்ள நாடினால் அல்லது தூங்க நாடினால் அல்லது உண்ண பருக நாடினால் அவருக்கு உது செய்து கொள்வது சுன்னத்துன்னு சொல்லி சொன்னோம். அதற்கான ஆதாரத்தையும் குறிப்பிட்டோம். அதே போன்று ஒருவர் கடமையான குளிப்பை குளிப்பதற்கு முன்னர் உது செய்து கொள்வது சுன்னா என்று சொன்னோம். ஐந்தாவதாக, அதாவது தூங்கச் செல்கின்ற ஒருவர் உது செய்து கொள்வது சுன்னா என்று சொன்னோம். அதற்குரிய ஆதாரத்தையும் உங்களுக்கு கூறி தெளிவுபடுத்தினோம். இத்தகைய அம்சங்கள் தான் இறுதியாக நடைபெற்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்த அம்சங்களாக இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் சுத்தம் என்ற பாடத்தின் கீழ் இடம்பெறக்கூடிய மற்றொரு சிறிய ஒரு தலைப்பை நோக்கித்தான் நாங்கள் செல்ல இருக்கிறோம். அதுதான் காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வது. உது செய்யக்கூடிய ஒருவர் காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வதுடைய, அதாவது நீரால் தடவுவதுடைய சட்டம் என்ன என்பதை பற்றித்தான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த இருக்கிறேன். பொதுவாக காலுறை என்று சொல்கிற நேரத்தில் ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட நூட்களில் அல் ஹுஃப் என்ற அரபு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஹுஃப் என்ற அரபு வார்த்தையுடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், பொதுவாக காலில் அணியப்படுகின்ற ஒரு வகையான ஆடை. அந்த காலில் அணியப்படக்கூடிய அந்த ஆடையை பொறுத்தமட்டில் அல்லது பாதணியை பொறுத்தளவில் அது தோலால் அல்லது தோல் போன்ற பொருட்களை கொண்டு செய்யப்பட்டதாக இருக்கும். இதற்குத்தான் அரபியில் ஹுஃப் என்று சொல்லப்படும். உது செய்கிற நேரத்தில் இப்படியாக கால்களில் அணிந்திருக்கக்கூடியவர்கள் அதாவது காலை கழுவுவதற்காக வேண்டி அதனை கலட்டாமல் மாற்றமாக அதற்கு மேலால் நீரால் தடவி விடலாம் என்ற ஒரு சட்டத்தை தெளிவுபடுத்தக்கூடிய பாடம்தான் இந்த பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது நான் சொன்ன இந்த ஹுஃப் என்ற அதாவது கால்களுக்கு அணியப்படுகின்றதை பொறுத்தளவில் நான் சொன்னது போல தோல் அல்லாத ஏனைய பொருட்களை கொண்டும் மூலப்பொருட்களை கொண்டும் செய்யப்பட்டதாகவும் இருக்கலாம். அந்த அடிப்படையில் அதாவது கம்பளி, அது மாதிரி வேறு வகையான துணிகள், இவைகளை கொண்டு கால்களை மறைக்கக்கூடிய அமைப்பில் உருவாக்கப்பட்டவைகளும் இந்த சட்டத்துக்குள் உள்வாங்கப்படுகிறது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, காலுறைகள் மீது இவ்வாறு மஸ்ஹ் செய்வது, மஸ்ஹ் என்பது ஒரு அரபு வார்த்தை, நீரால் தடவுவதற்குத்தான் மஸ்ஹ் என்று சொல்லப்படும். ஆனால் பொதுவாக எங்களுக்கு ஒரு புழக்கத்தில் உள்ள ஒரு வார்த்தை பிரயோகமாக இந்த மஸ்ஹ் இருக்கிறதுனால நான் என்னுடைய இந்த வகுப்புல மஸ்ஹ் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தி கொண்டு செல்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வதை பொறுத்த மட்டிலே மார்க்கத்தில் அது அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சேர்ந்த உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்தின் அடிப்படையில் காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வது கூடும் என்று சொல்லி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உண்மையில் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு இலகுவை ஏற்படுத்தும் முகமாக வழங்கிய ஒரு சலுகையாகும். அதே நேரத்தில் அடியார்களுடைய சிரமங்களை தவிர்க்கும் முகமாகவும் கஷ்டங்களை தவிர்க்கும் முகமாகவும் மார்க்கம் தந்த ஒரு சலுகையாக ஒரு சந்தர்ப்பமாக இந்த காலுறைகள் மீது மசூ செய்வது இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் காலுறைகள் மீது தாராளமாக எங்களுக்கு மசூ செய்து கொள்ள முடியும். அதாவது நாங்கள் வுது செய்கின்ற நேரத்தில் காலுறைகளை கலட்டி தான் எங்களுடைய கால்களை கழுவ வேண்டும் என்ற ஒரு சட்டம் கிடையாது. மாற்றமாக மார்க்கம் எங்களுக்கு சலுகை தந்திருக்கிறது. காலை கழுவுகின்ற சந்தர்ப்பத்தில் காலுறைகளை கலட்டி கழுவாமல் மாற்றமாக காலுறைகள் மீது நாங்கள் தாராளமாக நீரை கைகளில், அதாவது நீரை கைகளால் தொட்டு அதே நேரத்தில் அந்த ஈர கையை காலுறைகள் மீது தடவி விடலாம். அப்போது எங்களுடைய வுது செல்லுபடியான வுதுவாக ஆகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் ஹதீஸ்களை எடுத்து பார்க்கிற நேரத்தில் அதிகமான ஹதீஸ்கள் காலுறைகள் மீது தடவு சம்பந்தமாக இடம்பெற்றிருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே காலுறைகள் மீது மசூ செய்திருக்கிறார்கள். அவ்வாறு செய்யுமாறு சஹாபாக்களுக்கு ஏவி இருக்கிறார்கள். சலுகையாக சஹாபாக்களுக்கு இனம் காட்டியிருக்கிறார்கள். இப்படியான அமைப்பில் அதிகமான ஹதீஸ்கள், அதாவது பொதுவாக ஹதீஸ் கலையில் முத்தவாத்திர் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்படும். அதாவது பெருந்தொகையான அறிவிப்புகளை கொண்ட ஒரு ஆதாரபூர்வமான ஒரு செயலாகத்தான் இந்த அதாவது காலுறைகள் மீது மசகு செய்யக்கூடிய இந்த செயல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை யாருக்கும் மறுக்கவோ பொய்ப்பிக்கவோ முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. இமாம் அஹமது ரஹிமவுல்லா அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், காலுறைகள் மீது மசகு செய்வது தொடர்பாக என்னுடைய உள்ளத்தில் சிறிதளவு கூட சந்தேகம் கிடையாது. உண்மையில அதுல எந்த ஒரு சந்தேகமும் என்னுடைய உள்ளத்துல கிடையாது. நான் உறுதியாக இவ்வாறு செய்யலாம் என்றதை நான் ஏற்றிருக்கிறேன் என்று இமாம் அஹமது ரஹிமவுல்லா சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொல்றாங்க, சுமார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் 40 ஹதீஸ்கள் இது தொடர்பாக இடம்பெற்றிருக்கின்றன என்று சொல்லி இமாம் அஹமது ரஹிமவுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இமாம் அஹமது ரஹிமவுல்லா அவர்கள் அதாவது 40 ஹதீஸ்கள் இது தொடர்பாக இடம்பெற்றிருக்கிறதாகும். அதனால என்னுடைய உள்ளத்துல இப்படி செய்வது கூடுமா கூடாதான்ற ஒரு சந்தேகம் என் உள்ளத்துல கொஞ்சம் கூட கிடையாதுன்னு சொல்லி இமாம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே மாதிரி இமாம் ஹசனுல் பசரி ரஹிமவுல்லா அவர்கள் சொல்லும்போது சொல்கிறார்கள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள்ல 70 பேர்கள் இந்த செய்தியை எனக்கு அறிவித்திருக்கிறார்கள். நபி அவருடைய தோழர்கள்ல 70 பேர்கள் இந்த செய்தியை எனக்கு அறிவித்திருக்கிறார்கள். அந்த 70 பேரும் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலுறைகள் மீது நீரால் தடவினார்கள் என்று அவ்வளவு பேரும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் சொல்லி இமாம் ஹசனுல் பசரி ரஹிமவுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அப்படியான ஹதீஸ்களில் ஒன்றுதான் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். அதில் ஜரீர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன், அவர்கள் சிறுநீர் கழித்தார்கள், அதற்கு பிறகு வுது செய்தார்கள். அவ்வாறு வுது செய்கிற சந்தர்ப்பத்தில் காலை கழுவுகின்ற நேரம் வருகிற நேரத்தில் தான் அணிந்திருந்த காலுறைகள் மீது நீரால் தடவி விட்டார்கள் என்று சொல்லி வரக்கூடிய ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவருடைய ஹதீஸை ஒரு ஆதாரமாக ஹசனுல் பஸரி ரஹிமுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தியை முஸ்லீம் எனக்கூடிய கிரந்தத்தில் பார்க்கலாம். எனவே அந்த அளவுக்கு எல்லா அளவும் கூட சந்தேகம் இல்லாத ஒரு காரியமாக இந்த காலுறைகள் மீது மசூ செய்வது இருக்கிறது என்பதை நாங்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்து என்னன்னு சொன்னால், ஒருவர் காலுறை அணிந்த நிலையில் ஊரில் இருந்தாலும் சரி அல்லது பிரயாணத்தில் இருந்தாலும் சரி, அவருடைய தேவையை கருத்தில் கொண்டு அவருக்கு காலுறைகள் மீது மசகு செய்யலாம் என்று சொல்லி உலமாக்கள் ஏகோபித்த கருத்தாக கூறியிருக்கிறார்கள். எனவே இப்படியான ஒரு காரியமும் மார்க்கத்தில் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரிய, காலுறைகள் மீது நாங்கள் மசகு செய்வதைப் போல எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட இன்னொரு காலுக்கு அணியக்கூடிய ஒன்றுதான், அதாவது சொக்ஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில்.
இப்படியான சொக்ஸுகளை அணிகிற சந்தர்ப்பத்தில் கூடுதலாக, அதாவது காலுறை என்று பயன்படுத்தப்படுகின்ற ஹுஃப் எனக்கூடியவற்றை விட கூடுதலாக சொக்ஸ் அணியக்கூடிய ஒரு பழக்கம் எங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா சப்பாத்து அணியக்கூடியவர்கள் சொக்ஸை அணிந்து விட்டுத்தான் அதற்கு மேலால் சப்பாத்தை அணிவார்கள். எனவே இந்த சொக்ஸ்களின் மீதும் என்ன செய்யலாம், தாராளமாக மசூ செய்து கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தையும் உலமாக்கள் இது விஷயத்தில் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் சொக்ஸுகளை பொறுத்த மட்டும் அது தோல் அல்லாத ஏனைய பதார்த்தங்கள், ஏனைய பொருட்களை கொண்டு செய்யப்பட்டதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அது பொதுவாக துணியால் தான் அது செய்யப்பட்டதாக இருக்கும். எனவே இப்படி துணியால் தைக்கப்பட்ட காலுக்கு அணியப்படுகின்ற சொக்ஸ் போன்றவைகள் மீதும் எங்களுக்கு தாராளமாக நீரால் தடவி கொள்ளலாம். நாங்கள் ஒரு பிரயாணம் போகிற நேரத்தில், உது செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வருகிற நேரத்தில், நான் உது செய்கின்று கொண்டிருக்கும் போது காலை கழுவுகிற நேரத்தில் காலில் அணியப்பட்டிருக்கக்கூடிய சொக்ஸை கலட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. மாற்றமாக அந்த சொக்ஸுக்கு மேலால் எங்களுக்கு நீரால் தடவி விடலாம். அதற்கென்று சில நிபந்தனைகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய பாடங்கள் அந்த நிபந்தனைகளை சொல்லுவேன். அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் காலுறைகள் மீது, சொக்ஸுகளின் மீது தாராளமாக நீரால் தடவிக்கொள்ளலாம் என்ற சட்டத்தை நாங்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது முக்கியமான ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாடத்தை கட்டாயம் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், படித்திருக்க வேண்டும். நிறைய மக்களுக்கு இது தெரியாது. திருமண வீடுகளுக்கு செல்கிற நேரத்தில் அல்லது சுற்றுலாக்கள் போகிற நேரத்தில் அல்லது எங்கேயாவது பிரயாணம் போகிற நேரத்தில் சொக்ஸ் அணிந்தவர்களாக செல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தொழுகையுடைய நேரம் வருகிற நேரத்தில் உது செய்கின்ற சந்தர்ப்பத்தில் சப்பாத்து, அதற்கு பிறகு அதற்கு உள்ளால் அணிந்திருக்கக்கூடிய சொக்ஸ் இவை அனைத்தையும் முழுமையாக கலட்டி விட்டு போய் அவர்கள் உது செய்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா, உது செய்கிற நேரத்தில் காலை கழுவ வேண்டும், அதனால் இதை கலட்டி விட்டு கழுவுவோம் என்ற அடிப்படையில் கழுவுகிறார்கள். பெரும்பான்மையானவர்களுக்கு இப்படி ஒரு சலுகை இருக்கிறது, கலட்ட தேவையில்லை, அதற்கு மேலாக தடவிக்கொள்ளலாம் என்ற ஒரு சலுகை இருக்கிறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ உண்மையிலேயே மார்க்கத்தை நான் படிக்கணும், நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டியவைகள் இருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் இப்படியான ஒரு தலைப்பு மிக முக்கியமானது என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் காலுறைகள் மீது தடவுவதாக இருந்தால் அதற்குரிய நிபந்தனைகள் என்ன, எந்த அமைப்பில் அதனை தடவிக்கொள்ள வேண்டும் போன்ற விடயங்களை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.